மயிராண்டி, பூச்சாண்டி, மயிறு புடுங்கி இதெல்லாம் கெட்ட வார்த்தையா? இதுக்கான உண்மையான அர்த்தம் தான் என்ன? ஆரம்பத்திலே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். மயிர் அப்படிங்கிறது ஒரு தூய தமிழ் சொல். இது கெட்ட வார்த்தை கிடையாது. கெட்ட வார்த்தையா காலப்போக்குல மாத்தப்பட்டிருக்கு. ஆறாம் நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா சைவ மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் சமண மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் அடிக்கடி மோதல் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. சமண மதத்துல உள்ள துறவிகள் பாத்தீங்கன்னா தன்னுடைய உடல் முழுக்க இருக்கிற முடிய அவங்களே நீக்கிப்பாங்களாம். நீக்கிக்கிட்டு முழு நிர்வாணமாவோ இல்லைன்னா குறைந்த உடையோட தான் இருப்பாங்களாம். இவங்களை கிண்டல் பண்ற விதமா தான் மயிர் புடுங்கி அப்படின்னு சைவ மதத்தை சேர்ந்தவங்க கிண்டல் பண்ணியிருக்காங்க. பதிலுக்கு சமண மதத்துல உள்ளவங்க சைவ மதத்துல இருக்கிற சிவனடியார்களை, சிவன் பக்தர்களை பார்த்து அவங்க ஜடாமுடியோட இருக்கிறதுனால அவங்கள மயிராண்டி அப்படின்னும், அவங்க உடல் முழுக்க திருநீரை பூசி இருக்கிறதுனால பூச்சாண்டி அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருக்காங்க. பூச்சாண்டினா திருநீர் பூசிய ஆண்டியா. இந்த ஆண்டி அப்படிங்கிற வார்த்தை சிவபக்தர்களை குறிக்கும் அல்லது முருக பக்தர்களை கூட குறிக்குமா. உதாரணத்துக்கு பழனி ஆண்டி அப்படின்னு சொல்றாங்களே அது போல. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் குரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.